சீன பொருட்களுக்கு மீண்டும் அனுமதி, மத்திய அரசு திடீர் முடிவு, 5 ஆண்டு தடை நீக்கியதன் பின்னணி. மத்திய அரசு எடுத்த திடீர் முடிவால் தற்போது நம் நாட்டின் மார்க்கெட்டுக்குள் சீன பொருட்கள் மொத்தமாக நுழையுள்ளது. நம் நாட்டில் எலக்ட்ரானிக் பொருட்கள் உட்பட பல பொருட்களுக்கு திடீர் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் அதனை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான அனுமதியை விரிவுபடுத்தும் பணியில் மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. மத்திய அரசின் இந்த திடீர் முடிவின் பின்னணி குறித்து முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையே எல்லை பிரச்சனை ஏற்பட்டது. கடந்த 2020இல் கல்வான் பள்ளத்தாக்கில் இரு நாடுகளின் வீரர்கள் மோதிக்கொண்டனர். இதனையடுத்து நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையே உறவு மொத்தமாக துண்டிக்கப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையான வர்த்தகம் சரிந்தது. நேரடி விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது 5 ஆண்டுகளுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையான உறவு மேம்பட தொடங்கியுள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் எதிராக மேற்கொண்ட வரி விதிப்பு நடவடிக்கைகள் தான் காரணம். இதனால் அமெரிக்காவை சமாளிக்க நம் நாடும் சீனாவும் கைகோர்த்துள்ளது. பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்று அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கிடையான எல்லை பிரச்சினை தீர்த்து வர்த்தக உறவை மேம்படுத்துவது பற்றி இருவரும் விவாதித்தனர்கள். இந்த நிலையில்தான் தற்போது இந்திய மார்க்கெட்டுகள் சீன பொருட்கள் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதற்கு அனுமதி அளிக்கும் நடவடிக்கைகளில் மத்திய அரசும் ஈடுபட்டுள்ளது. அதாவது சமீபத்தில் மத்திய அரசு ஜிஎஸ்டியில் பெரிய அளவில் மாற்றம் கொண்டு வந்தது. இதனால் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் பல பொருட்களின் விலையும் குறைந்தது. இதனால் பல பொருட்களும் மக்கள் விரும்பி வாங்கி வந்தனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் டிவிகளின் எண்ணிக்கை அதிக அளவில் விற்பனையாகியுள்ளது. அதேபோல் வாஷிங் மிஷின், டிஷ்வாஷர்ஸ், ஃப்ரிட்ஜ் உள்ளிட்டவை இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக விற்பனையாகியுள்ளது. இதனால் எலக்ட்ரானிக்ஸ், காலணிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இரும்பு பொருட்கள், பிற தயாரிப்புகளான மூலப்பொருட்கள் உள்ளிட்டவைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பொருட்களுக்கு நம் நாட்டில் தேவை அதிகரித்துள்ளது. இந்த தட்டுப்பாட்டை போக்க சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்ய நம் நாட்டின் தனியார் நிறுவனங்கள் முடிவு செய்துள்ளது. இதனால் சீன பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி கொடுக்கும் பணியில் மத்திய அரசும் தொடங்கியுள்ளது. இதற்கு அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் சீனாவின் பொருட்கள் மீண்டும் நம் நாட்டுக்குள் நுழையும். விரைவில் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை வரவுள்ளது. இதனால் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கவும் பொருட்களின் விநியோக சங்கிலியை நிலையாக்கும் வகையிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், சீனா உள்பட்ட பல நாடுகளைச் சேர்ந்த சப்ளையர்களுக்கான உரிமங்களை வழங்குவது மற்றும் புதுப்பிப்பு செய்வதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளது. ஒவ்வொரு நிறுவனங்களின் விண்ணப்பங்களை மதிப்பீடு செய்து ஒப்புதல் வழங்கப்படும். அதன் பிறகு இந்திய தரநிலைகள் பணியாக்கம் BIS வெளிநாடுகளில் ஆய்வு செய்து சான்றிதழ் வழங்கும். அதன் பிறகு அந்த நிறுவனங்களிலிருந்து பொருட்கள் வாங்கப்படும் என்றும் கூறினார். அதே வேளையில் அதிகப்படியான சீன பொருட்கள் நம் மார்க்கெட்டை ஆக்கிரமித்தால் அது நம் நாட்டின் உற்பத்தியாளர்களை பெரிய அளவில் பாதிக்கும். இதனை மத்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார்கள் நிபுணர்கள்.